ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பாக்கியமான தாய்மார்கள். ஒரு ஸ்திரீ அவரை நோக்கி, உம்மை சுமந்த கர்ப்பமும் பாக்கியமுள்ளவைகள் என்று சத்தமிட்டு சொன்னாள். லூக்கா பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பாவம் செய்த பிறகு ஏவாளை பார்த்து, நீ கர்ப்பவதியாயிருக்கும் போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை பெறுவாய். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் என்று கர்த்தர் சொன்னார். கர்ப்ப வேதனை என்பது பெண்களுக்குத்தான் தெரியும். குழந்தை ஒன்றை பெற்றெடுக்கும் பொழுது அவள் செத்து பிழைத்தாள் என்றுதான் கூறுவார்கள். ஓம்காரி பன்பார் என்ற எழுபது வயது பெண்மணி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரே பிரசவத்தில் ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரட்டை குழந்தைகள் பெற்றெடுத்தார். இது நம்முடைய காலத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆச்சரியமாகும். வெளியே கருத்தரிப்பு செய்யப்பட்டு இந்த தாயாரின் வயிற்றில் வளர்ந்து பின்னர் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தைகள் பிரித்தெடுக்கப்பட்டன. ஐந்து வயது தாய் வாசிக்கும் பொழுதே அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இது உண்மை. பெரு என்ற நாட்டில் லீனா மெடினா என்ற பெண் ஐந்து வயது ஏழு மாதமாக இருக்கும் பொழுது ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். அவளுக்கு பிரசவம் பார்த்த மருத்துவர் ஜெரால்டோ என்பவரின் பெயரையே அந்த பையனுக்கு சூட்டினார்கள். அவன் வளரும் பொழுது தனது அம்மாவை சகோதரி என்று நினைத்தே வளர்ந்தான். அவனது பத்தாவது வயதில்தான் லீனா தனது அம்மா என்பதை தெரிந்து கொண்டான். ரஷ்யாவிலுள்ள சூயா என்ற கிராமத்தில் வாழ்ந்த பிக்யோடார் என்ற விவசாயியின் மனைவி உலக வரலாற்றில் அதிக பிள்ளைகள் பெற்ற சாதனை தாயாவார்கள். அவள் பதினாறு முறை இரட்டை குழந்தைகளும் ஏழு முறை மூன்று குழந்தைகளும் நான்கு முறை நான்கு குழந்தைகளுமாக மொத்தம் அறுபத்தி ஒன்பது குழந்தைகள் பெற்றெடுத்தார். ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? உலகிலேயே ஒரே பிரசவத்தில் அதிக குழந்தைகள் பெற்றது இரண்டு முறை பதிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும் இரண்டு முறையும் ஒன்பது குழந்தைகள் பிறந்தன. ஆனால் அனைத்து குழந்தைகளும் இறந்துவிட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடியா சுலேமான் எட்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார். இப்படிப்பட்ட சாதனை பட்டியலில் இடம்பெற்றதினால் பிரயோஜனம் என்னவென்று தெரியவில்லை. உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்த ஒன்றோ இரண்டோ குழந்தைகள் இருந்தாலும் அவர்களை கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் அன்பிலும் வளர்த்து பரலோக சாதனை பட்டியலில் இடம்பெற செய்து பாக்கியமான தாயாக வாழுங்கள். உங்களது தாயார் உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு இன்றே ஒரு பரிசை கொடுத்து கனப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.